பைசல் களைஞ்சிட்டு வர மூலால நீங்க வந்து குட்டி நாயை மாதிரி சுلاش வந்துற கூடாது. போறவங்க குட்டி நாய் நீங்க குட்டி நாய் உனக்கு

ஏற்கனவே மந்தி புரிஜி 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 தான் புடி காட்டி கொடுத்தனால வெள்ளை குதிரை வந்தாதல பajana குறியை பைல சொல்லுவேன் நான் உள்ள போட்டு என்னுடைய ட்ரீட் யாரும் தொடர்பாக அதாவது செய்ய முடியாது இதே நேரத்தில் தெளிவாக உதவிகள் மக்களுக்கு நூறு வீதம் எந்த விதமான நிகழ்ச்சி போக்கம் சரியான நிர்வாக

சார் அந்த அந்த சர்க்குலர் சம்மந்தம் ஆச்சல சார் சார் அந்த அந்த சர்க்குலர் சம்மந்தம் ஆச்சல சார் இதுல இருந்த ஒரு விஷயத்தால அவங்க ஜிஎஸ் ஆகல எனக்கு சைன் தாங்க அப்போ அதால தான் நாங்கள் காலையில் போய் எங்களுக்கு எங்களுக்கு இருந்தாலும் சார் ஜிஎஸ் ஆக்கல சிக்னேச்சர் எடுக்காட்டி நாங்கள் அடுத்த வேலை செய்யலாம் அது அதால அப்படி அதுக்கு மேல போறதாக இருந்தால் நாங்கள் அந்த எங்களுக்கு எங்களுக்கு தரப்பட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு குழு அமைச்சி தாந்தோ செய்யணும் அதால விடிய காலமே அவங்கள மூணு பேரை கூப்பிட்டு வச்சு நான் கதைச்சதுக்கு பிறகுதான் இந்த நானூத்தி இருபத்தி ரெண்டு நான் எடுத்தேன் சார் நீங்க திருப்பி காசு கொடுக்கணுமேட்டு டிஎஸ் ஆர்க்குன்னு சொல்லி அப்படியே காசையும் குடப்புற விதம் கில்லு முன்னாலதான் டிஎஸ்கள் பயந்து போய் நிற்கிறேன்

இங்க இருக்கின்ற அரசாதிகாரிகளை பாதிப்படைய விடுறது இல்லை அதுக்கு நாங்க இருக்கோம் ஜனாதிபதி தெளிவா சொல்லி இருக்கிறாரு எந்த விதமான சிக்கல் மூலம் பல தடவைகள் அதாவது எதிர்பார்ப்புகள் ஏற்பட்டதன் பிறகு பல தடவைகள் இது இந்த சுற்று அதிகாரிகள் மாற்றி அமைக்கப்பட்டது தம்பி சிசி சேமன் மாறம் இதுல தலையிட்டிருப்பேன் இந்த புயலுக்கு பிறகு

தான் கேக்குறேனடா பைடட்ற டாம் இல்ல அரே அங்க போ வாங்க கேக்குறேன் என்னடா என்னடா அங்க அங்க யார நாங்க நாங்க இந்த கண்டு தவறு நடந்து பால்கலமன்ற குட்டி நாய் பிரிய நாய்

இதெல்லாம் பத்து மணி நேரத்திலும் பாராளுமன்ற நேரம் நெக்கே துக்கம் ஆளுக்கு சொன்னது இல்ல இல்ல இப்பமே குলাপற சேலடை குলাপறது ஒண்ணு பதிலா அந்த பிரசென்ட் அப்ல பிரதானம் ஏமண்டா கொடுத்துறோம் பாப்ப அது என்ன லேர்கன் வாசி இல்லாம பண்ணிட மாட்ட அவங்க என்ன மர்மம் சொல்றாங்க எல்லாம் தெரியும் உங்களுக்கு இங்கிலீஷ் சொன்னா நீ வரேன் என்னால எங்க எடுக்கிறது அவருக்கு என்ன மர்மம் எனக்கு அதவாத்தி காயக்கலாம்ன்றில்லை நான் கைடா நான் கைநாட இல்ல நான் என்ன காரணமா நீ காரணமா மூடிடு இல்ல இல்ல நான் ஐயா

நீ எது போகல முதல்ல ஐயா நீங்க சண்டை பிடிக்காம விஷயங்களை கலந்து நவங்க ஆளு ஆளை சண்டை பிடிக்காங்க இல்லாட்டி எங்களுடைய கலந்து எங்களுடைய பிரச்சனை கேட்டு நீங்க சண்டை பிடிங்க சரிதான் நீங்க பேசுவோம் அது சரி நீங்க அடிபட வரீங்க இல்ல நம்ம தெரியால மயக்க நிலைமை என்று சொல்றோம் நம்ம பிரதேசல வரும் அரங்க வரக்கா டிஎஸ் சார் ஆரா பைலஞ்சி டிஎஸ் சொல்லு காரைக்கால் சுட்டறி கேல தெளி இல்லாம இருக்கா சொல்லுங்க ஏண்டா அது பெரிய பிரச்சனை என்கிட்ட நீங்க மறுபடியும் பதில் சொல்லுங்க

அதில வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய வந்து கேன்சர் யூனிட் வந்து பாவிக்கிறதால்தான் அதுக்குரிய தேவைப்படுகின்ற அந்த நிதியும் வந்து மாகாண சபை ஊடாக வந்து போகுது அப்போ கேன்சர் யூனிட்ட மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய இவரட தாய் வந்து அந்த தெலுப்பலை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்கல ஒரு நாள் கூட போய் பார்க்க இங்க இருக்க டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதார் நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் தலைவர் தலைவர் தலைவர்

அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது பிள்ளைங்க சொல்ற விளங்க சொல்ற அப்ப

அமைச்சர் சத்தியமதி தென்னிப்பலை வைத்தியசாலை பற்றி கதைக்கு முதல்

தயவு செய்து இது உண்மையான விடயம் ஏனெனில் பொதுனாவைத்திய சாலையில வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள்

ஆ நீங்க நீ என்னோட பேரை வajana குறிய பையனை சொல்லுவேன் நான் கலவடி கேல தான். ராய் ராய் இறங்குங்க இறங்குங்க அவ மரத்தை கிட்ட வந்து கோட பரமன் அர்ஜுன நம்மட ஆகாயத்து கேக்கலையா நீங்க. நம்மட ஆகாயத்து முடியற ரெக்கார்டிங் போடுங்க கேக்கலையா நீங்க. என்ன சட்டன நிக்கும்டுங்க

நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்றதால எங்களை யாரும் கூடாம காய்ச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போறேன் அடுத்தது பக்தி வாரம் தெல்லிப்பழ வைத்திய கேன்சர் யூனிட்ட கட்டுறதுக்கு உங்களுக்கு சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறது அதனால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும் அதனால டாக்டரா சொல்றேன் சில மனநோயாளிகளை கரணம் கதை கொள்ளவில்லை

டெல்லிப்பாளையில் இருக்கிறது வந்து மத்திய சுகாதார அமைச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கும் இருக்கும் பேஸ் பேஸ்ட் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து தான் நாங்கள் அது செய்கிறோம் அப்போ எங்களுக்கு கன்சல்டன் அங்கே வேலை செய்கிற ரேடியோகிராஃபர்ஸ் ஃபிசிஸ்ட்டுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம் அது தவிர அங்கே இருக்கிற மருந்துகளையும் நாங்கள்லாம் நேரடியாக வழங்குகிறோம் அங்கே இருக்கின்ற தாதிய உத்தியோகத்தர்களும் சிற்றூழியர்களும் வந்து மாகாண சபைகளை இயங்குது இலங்கையில் இருக்கிற எல்லா கேன்சர் ஹாஸ்பிட்டலும் நேரடியாக மத்திய தான் இருக்கின்றது இப்போ மத்திய அமைச்சர்களை இப்போவும் எங்கள்கிட்ட நாங்களும் சேர்ந்து தான் செய்கிறோம் ஆனால் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று தனியாக இயங்க வேண்டும் அது மத்திய அமைச்சர்களில் இருக்கலாம் அல்லது மாகாண அமைச்சுகளை பொருத்தமாக இருந்தால் இருக்கலாம் தெளிப்பில் ஆதார வைத்தியசாலையோடு சேர்ந்து இயங்குகிறது மிகவும் சுமையாக இருக்கும் மாகாண அமைச்சுக்கு ஆகவே அது ஒரு ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜந்தோம பொன்னம்பலன் சொன்னது மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீபானந்த ராஜா சொன்ன மாதிரி அதை ஒரு தனியான ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக இயக்க வேணும் அது அதுக்காக தயவு யாரும் இதுக்காக சண்டை பிடிக்கும் நாங்கள் வைத்தியசாலையில் வைத்தியசாலைகளை இயக்குறதுல நாங்கள் நாங்கள் எக்ஸ்பர்ட் நாங்கள் திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு இந்த வைத்தியசாலைகளை இயக்குறதுக்கு நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல நாங்கள் கேட்டு நீங்கள் நீங்கள் போலீஸ் வயசா நீங்கள்லாம் முடிவெடுக்கணும் நாங்கள் மிக தயவு அது ஒரு தனியான வைத்தியசாலையா இயக்கும்படி சம்பரமான இந்த சபையை கேட்டுக்கொள்ளி